ஸ்ரீ கௌஷிகான்வய சுதாம்புதி சீதபானம் ஸ்ரீ சுத்தசத்வ குருவர்ய தனூஜரத்னம் ஸ்ரீ லக்ஷ்மணாரிய வரதாரிய பதாப்ஜ பிருங்கம் ஸ்ரீமத்சு சக்கரவரதாரிய மகம் பிரபத்யே. ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசன பூஷணத்வாத் சிஷ்யாய விஷ்ணோப்பத சம்ஸ்ரிதத்வாத் சஸ்வத்ஸ்வவாச்சா ஸ்ருதிரக்ஷகத்வாத் ராமானுஜாரிய கருணாகரார்யः. சோணவஸ்திரவேஷ்டிதம் விபாதி யத்ரிதண்டவத் புண்ட்ரஜால மண்டிதஞ்ச தாருபாதுகாயுதம் விஷ்ணுசித்த பாலிகாஸ்ய ஜாதசூக்தி சிந்தகம் லக்ஷ்மணாரிய நாமகம் ததஸ்து பூத ஏமமா. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேனுடைய நமஸ்காரம். பிரம்மமொக்கட்டே என்று இந்த sankaratv வழங்கும் சிறப்பான இந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே ஆச்சாரியர்களும் திருவேங்கடமும் என்ற தலைப்பிலே ஐந்து நாட்கள் உங்களை அடியேன் சந்திக்க உள்ளேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்து ஆச்சாரியர்கள், அதுபோல நம்முடைய சனாதன தர்மத்தை சேர்ந்த வேறு எந்தெந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் திருமலையையும் திருமலை அப்பனையும் எப்படியெல்லாம் அனுபவித்தார்கள் என்பதைத்தான் ஐந்து நாட்களுக்கு நாம் காண உள்ளோம். முதற்கண் ராமானுஜரும் திருவேங்கடமும், அதுதான் இன்றைய தலைப்பு. திருமலைக்கும் திருமலை அப்பனுக்கும் ராமானுஜர் எத்தகைய கைங்கரியங்கள் செய்துள்ளார் என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க உள்ளோம். ஏன்னா ராமானுஜர் திருமலைக்கு பண்ண கைங்கரியங்கள்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு நாள் போதாது, ஒரு வருடம் போதாது, ஏன் ஒரு ஆயுளே போதாது, அவ்வளவு கைங்கரியங்கள் பண்ணியிருக்கிறார். அதையெல்லாம் தொகுத்து ராமானுஜருடைய சிஷ்யரான சுவாமி அனந்தாழ்வான் அவர் வெங்கடாச்சல இதிகாசமாலா என்னும் நூலிலே ராமானுஜர் திருமலைக்கு என்னென்னலாம் கைங்கரியங்கள் பண்ணியிருக்காருங்கிறத டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார். அதிலிருந்து சில விஷயங்களை மட்டும் காலத்தின் அருமை கருதி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இவ்வளவுதானான்னு நினைச்சிட வேண்டாம், காலத்தின் அருமை கருதி இவ்வளவுதான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் விஷயம், ராமானுஜர் திருமலைக்கு பண்ண முக்கிய கைங்கரியம் என்னன்னா, திருமலையை வேதமே மங்களாசாசனம் பண்ணியிருக்குன்னு எடுத்து காட்டினவர் ராமானுஜர். ஆழ்வார்கள் திருமலையை பாடியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். திருமலை அப்பன் அக்காரக்கனி போல் இனிக்கும் அந்த பெருமாளை ஆழ்வார்கள் அக்காரக்கனி போல் இனிய பாசுரங்களால் எப்படி பாடினார்கள்ங்கிறத ஸ்ரீ உவே அக்காரக்கனி சுவாமியே வந்து கடந்த வாரம் உங்களுக்கு எடுத்து சொல்ல சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் நீங்கள் அதை ரசித்தீர்கள். ஆழ்வார்கள் தமிழ் வேதத்துல மட்டும் இல்ல, சம்ஸ்கிருத வேதமே திருமலையை மங்களாசாசனம் பண்ணியிருக்குன்னு ராமானுஜர் எடுத்து காட்டினார். எதுனா ரிக்வேதத்திலே உள்ள ஒரு மந்திரம், இதை ராமானுஜர் எடுத்து அது திருமலையை குறிக்கிறது, திருமலையப்பனை குறிக்கிறதுன்னு வியாக்கியானம் பண்ணி காமிச்சாராம். இதை அனந்தாழ்வான் வெங்கடாச்சல இதிகாச மாலாவிலும் குறிப்பிடுகிறார். என்ன மந்திரம்னா, அராயி காணே விகட்டே கிரிம் கச்ச சதான்வே ஷிரிம்பிட்டஸ்ய சத்வபிஹி தேபிஷ்டுவா சாத்தயாமசி. ரிக்வேதம் நம்மளையெல்லாம் கூப்பிடுறது, அராயி, ஏ மனிதா, நீ ஏழையாக இருக்கியா, கையில காசு இல்லாம இருக்கியா, கவலைப்படாத, மலையப்பன்ட்டவா செல்வம் கிடைக்கும். காணே, ஞானம் இல்லாமல் அறிவில்லாமல் இருக்கிறாயா, கவலைப்படாத, மலையப்பன்ட்டவா உனக்கு அறிவு ஞானம் கிடைக்கும். அடுத்தது விக்கட்டே, வாழ்க்கையில இந்த தாபத்ரயம்னு சொல்லுவோம், உடல் ரீதியா வரக்கூடிய கஷ்டங்கள், இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய கஷ்டங்கள், மற்ற பிராணிகள் உயிர்களால் நமக்கு வரும் கஷ்டங்கள்னு வாழ்க்கையில கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருகிறதா, கவலைப்படாதே, திருமலைக்கு வா, திருமலையப்பனை தரிசனம் பண்ணு, அவனை வணங்கு, உன் வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும். சதான்வே, வாழ்க்கையில எது எடுத்தாலும் தடங்கலா இருக்கா? சில பேர் சொல்லுவாங்க, சார் பிசினஸ்ன்னு ஆரம்பிச்சேன் சார், உடனே தடங்கல். சரி, ஒரு வேலைக்குன்னு போனேன், அங்கேயும் தடங்கல். ஒரு நல்ல காரியம், ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறேன் சார், தடங்கல். தடங்கல் வருகிறதா? கவலைப்படாதீர்கள், திருப்பதிக்கு வாருங்கள், வாழ்க்கையில திருப்பம் வரும், அதனால திருமலையப்பனை வந்து நாடுங்கள். இது வேதம் சொல்றது. அராயி, நீ ஏழையாக இருக்கிறாயா, காணே ஞானம் இல்லாமல் இருக்கிறாயா, விகட்டே துன்பப்படுகிறாயா, சதான்வே வாழ்க்கையில ஒரே தடங்கல்களாக வருகிறதா, ஒன்னும் கஷ்டப்படாத. கிரிம் கச்ச, கிரினா மலை, கிரிம் கச்ச நீ மலைக்கு வா போறோம். எந்த மலைக்கு வர வேண்டும்னா வேதம் சொல்றது ஷிரிம்பிட்டஸ்ய கிரிம் கச்ச, ஷிரிம்பிட்டனுடைய மலைக்கு வா. யார் இது ஷிரிம்பிட்டன்? இது வரைக்கும் அப்படி ஒருத்தரை நாம கேள்விப்பட்டதே இல்லையே. ஷிரிம்பிட்டன்னா யாரோ இல்ல, ஸ்ரீ பீட்டன், அதைத்தான் ஷிரிம்பிட்டன்னு வேதம் சொல்லியிருக்கு. ஸ்ரீனா மகாலட்சுமி, பீட்டம்னா ஆசனம்னு அர்த்தம். ஸ்ரீ பீட்டன்னா மகாலட்சுமிக்கு சீட்டா யார் இருக்காரோ அவருக்கு ஸ்ரீ பீட்டன்னு பேரு. மகாலட்சுமிக்கு யார் சீட்டுன்னு கேட்கிறீங்களா? நம்ம மலையப்ப சுவாமி தான். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. தமிழ் ஆழ்வார் பாடியிருக்கார். அப்படியே சம்ஸ்கிருதத்துல வேதத்தை பாருங்கள். ஷிரிம்பிட்டஸ்ய ஸ்ரீபீட்டன், மகாலட்சுமிக்கு யார் ஆசனமாக இருக்கிறானோ, தன் திருமார்பையே பிராட்டிக்கு யார் ஆசனமாக அளித்திருக்கிறானோ அந்த மலையப்ப சுவாமி ஸ்ரீனிவாசன் இருக்கானே, அவனுடைய மலைக்கு செல்லுங்கள். எப்படி போகணுமா? சத்வபிகி, தனியா போகாதீங்கன்றது வேதம். சத்வபிகி, அடியார்களோடு கூடி கோவிந்தா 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 என்று கோஷமிட்டு கொண்டு சத் சங்கத்திலே அடியார்களோடு கூடி. அப்போ இது ஒரு மானசீக யாத்திரை. இப்போ இந்த அஞ்சு நாட்கள் மட்டுமில்ல, முப்பது நாட்களும் சங்கரா டிவியில் வழங்குகிறார்கள் அல்லவா? மானசீகமாக உங்கள் இல்லத்தில் இருந்து கொண்டே சங்கரா டிவி வாயிலாக சங்கரா டிவி நேயர்கள் அத்தனை பேரும் நாம திருமலை யாத்திரை மேற்கொள்வதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மலையப்பன் மனசால் நினைச்சாலே அனுகிரகம் பண்ணிடுவான். அது ஏங்கிறதையும் பின்னாடி ஒரு நாள் சொல்கிறேன், தினந்தோறும் பார்த்து வாருங்கள்.
ஆக அப்படி கோஷ்டியா சத்வபிகி சத்வகுணம் நிறைந்த அடியார்களோடு, அந்த மலையப்பன் அருளாலே வாழ்ச்சி பெற்ற அடியார்களோடு சேர்ந்து அந்த மலைக்கு செல்லுங்கள். தேபிஷ்டுவா சாத்தயாமசி, இதுல எந்த கஷ்டம் இருந்தாலும் அவன் அருளுக்கு நீ பாத்திரமாவாய். பணம் வேணுமா பணத்தை கொடுப்பான், ஞானம் வேணுமா ஞானத்தை கொடுப்பான், கஷ்டங்கள் தீரணுமா போக்கி கொடுப்பான், தடங்கள் விலங்க விலகணுமா தடங்கல்களை போக்கி வாழ்க்கையில் திருப்பத்தை உண்டாக்குவான். திருப்பதி வந்தால் திருப்பம் வரும் என்று வேதம் திருமலைய மங்களாசாசனம் பண்ணியிருக்குன்னு சொல்லி இது வேதத்தால் பாடப்பட்ட மலை என்று உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் ராமானுஜர். இது அவர் திருமலைக்கு பண்ண முதல் கைங்கரியம். ரெண்டாவது, திருமலையில் எழுந்தருளியிருக்கும் தெய்வம் யார்னு ஒரு கேள்வி வந்தது. அப்போது பலர் பலவிதமாக சொன்னார்கள், வாதங்களும் நடைபெற்றது. அப்போ ராமானுஜர் எல்லா வாதத்துக்கும் தெளிவாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்பினார். ஏன்னா தெளிவாக புராணங்கள்லேருந்து, ஏன் வேதத்திலேயே ஸ்ரீபீட்டன் மகாலட்சுமியை திருமார்பில் கொண்ட நாராயணன் தான் இருக்கான்னு இருக்கு. அது எல்லார் மனசுலையும் பதியணுங்கிறதுனால ராமானுஜர் என்ன சொன்னார், இவன் நாராயணன்னு சொல்கிறேன், இவனுக்குரிய சங்க சக்கரங்களை அவன் முன்னாடி வச்சுடுறேன், நீங்கள் வேற யாருன்னு சொன்னா அந்த ஆயுதங்களையும் கொண்டு வந்து அவர் முன்னாடி வையுங்கள், அவனுக்கு எது தேவையோ அதை அவனே எடுத்துக்கொள்ளட்டும், நாம நடைய சாத்தி விடலான்ட்டார். அவ்வாறு எல்லோரும் அந்தந்த ஆயுதங்களை சமர்ப்பித்தார்கள். நடைய சாத்திவிட்டா அடுத்த நாள் காலை என்னாச்சான், அனந்தாழ்வான் வெங்கடாச்சல இதிகாச மாலாவிலே குறிப்பிடுகிறார், பகவந்தம் ஸ்ரீ வெங்கடநாதம் பகவத் ராமானுஜ முனி பக்தி பாச வசம்வதம் ஸ்ரீ சுதர்சன பாஞ்சஜன்யாதி திவ்யாயுதானி ஏவ பிப்ராணம். ராமானுஜர் அளித்த அந்த சங்க சக்கரங்களை திருக்கையில் தாங்கிக் கொண்டு நான் நாராயணன் என்று உணர்த்தி கொண்டு மலையப்பன் விளங்கினான். அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த சங்கு சக்கரத்தோட பெருமாளை சேவிக்கிறோம் இல்லையா, அந்த சங்கும் சக்கரமும் ராமானுஜர் சமர்ப்பித்த சங்கு சக்கரங்கள். ராமானுஜரை நேர்ல சேவிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கலன்னு வருந்த வேண்டாம். அவர் கையால சமர்ப்பித்த அந்த சங்கு சக்கரங்களை இன்றும் மலையப்பனுடைய அந்த மேல் இரண்டு திருக்கரங்களிலே நம்மால் சேவிக்க முடிகிறது. அதனால அதை சேவிக்கும் போதெல்லாம் ராமானுஜருடைய நினைவு நமக்கு வரும். இது ராமானுஜர் பண்ண இரண்டாவது கைங்கரியம். மலையப்பனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனத்தின் போது என்ன வழக்கம்னா, திருமார்புல உள்ள தாயார் அவள் சற்றே திருமார்பை விட்டு விலகி வருகிறாள். பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. இதை பார்த்தார் ராமானுஜர். தாயார் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பார். ஒரு நொடி கூட, இறைனா ஒரு இறை பொழுது இமை நொடிக்கும் நேரம், அது கூட பெருமாளை விட்டு பிரிஞ்சு வரமாட்டா. அப்படிப்பட்ட தாயார் அவள் வந்து பெருமாளை பிரிந்தால் எவ்வளவு வேதனைப்படுவாள். அதனால இந்த திருமஞ்சனம் நடைபெறும் காலத்தில் தாயார் பெருமாளை பிரிந்திருப்பதால் அந்த தாயாருடைய வேதனையை தணிக்க ஏதாவது செய்யணும். பெருமாளை பிரிந்த வேதனையை தணிக்க ஏதாவது செய்யணும். என்ன செய்யலாம்னு யோசிச்சார். இதே தாயாரோட அம்சமாக பூமியில் அவதரித்தவள் தானே ஆண்டாள் நாச்சியார். ஏன்னா ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாரும் மகாலட்சுமியின் அம்சம்தான். அதனால பூமி தேவியின் அவதாரம் ஆண்டாள்னா சாட்சாத் மகாலட்சுமியின் அம்சம்னே சொல்லிடலாம்.
அதனால ராமானுஜர் யோசித்தாராம், அந்த ஆண்டாள் கண்ணனை பிரிந்த தன்னுடைய வேதனையை தணித்துக் கொள்வதற்காக நூத்தி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள் நாச்சியார் திருமொழின்னு பாடியிருக்கா. அப்போ அந்த நாச்சியார் திருமொழியை இந்த திருமஞ்சன காலத்திலே அனுசந்தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் தாயாருக்கு பெருமாளை பிரிஞ்ச வேதனை தணியும்னு ஏற்படுத்தினாராம். இது அனந்தாழ்வான் எழுதுகிறார். க்ஷணகாலம் அப்பி பகவத் வக்ஷோ விஸ்லேஷ அசகிஷ்ணுதா சீலம் அனுசந்தாய ச பகவான் ராமானுஜ முனிஹி தத் அபராவதாரபூத ஸ்ரீ கோதாதேவி பிரணீதஸ்ய பகவத் விஸ்லேஷகால வினோதன உபாய வைகரி பிரதிபாதன பரஸ்ய த்ரிச்சத்வாரிம்ஷத் உத்தரசதகாதஸ்ய கோதா ஸ்ரீசூக்த நாம்னஹா. கோதா ஸ்ரீசூக்த, அதுதான் நாச்சியார் திருமொழி. கோதானா நாச்சியார், ஸ்ரீசூக்தனா திருமொழி. அந்த நாம்னஹா திவ்ய பிரபந்தஸ்ய அனுசந்தானம் விஸ்லேஷ கேத அபனோதன உபாயத்தையா நியதம் கர்த்தவ்யம் இத்யபி வியவஸ்தாம் அகார்ஷீத் என்று இது அனந்தாழ்வான் அருளி செய்த வார்த்தை. ஆகையினால அந்த நாச்சியார் திருமொழி இன்றும் திருமஞ்சன காலத்திலே சேவிக்கப்படுகிறதுனா ராமானுஜர் செய்த ஏற்பாடு. அந்த திருமலையை எத்தனை ஆழ்வார்கள் அனுபவித்தார்கள். நீங்களும் ஆழ்வார்கள் அனுபவத்தை அனுபவித்தீர்கள். அந்த ஆழ்வார்களுக்கு ராமானுஜர் காலத்திலே வந்து பார்க்கிறார், திருமலையில சன்னதி இல்லாம இருந்தது. ஏன் சன்னதி இல்லைன்னு விசாரித்த போது அப்போது அங்கே உள்ள மகான்கள் ஒரு காரணம் சொன்னார்களாம். ஆழ்வார்கள் யாருமே திருமலைக்கு மேல ஏறல, கீழே இருந்தபடியே பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிட்டாளாம். ஏன்னா அந்த மலை என்பது ஆதிசேஷன் வடிவம் மட்டும் கிடையாது, சாட்சாத் பெருமாளுடைய வடிவம் என்றே அந்த மலையை சொல்வார்கள். அந்த மலை வேறு கிடையாது, திருவேங்கடமுடையான் வேறு கிடையாது. அதனாலதான் பாருங்க, இன்னைக்கும் பல பேர் ட்ரெயின்ல போகும்போது ரேணிகுண்டா ஸ்டேஷன் வந்தா அப்படியே ஒரு தடவை கை கூப்புவார்கள். நம்மாழ்வாரை பொறுத்தவரை அவர் ஆழ்வார் திருநகரி புளிய மரத்தடியிலேயே இருந்தார். அங்கேருந்தே மலையப்பனையும் சேர்த்து பாடிட்டார் அவர். அதனால ராமானுஜர் பார்த்தார், சரி மலைக்கு மேலேத்தானே ஆழ்வார்கள் எழுந்தருள விரும்பவில்லை, மலை அடிவாரத்துல அவளை பிரதிஷ்டை பண்ணுவோம்னு சொல்லி ஸ்ரீ பராங்குஷாதி திவ்யசூரீணாம் பிரதிஷ்டாபனே தேஷாமேவ அபிசந்திய பாவம் நிச்சித்ய ததுபத்தியகாயாம் ஏவ ஸ்ரீ பதபுரியாம், அந்த மலையினுடைய அடிவாரத்திலேயே பிரத்யேகசோ திவ்யாலயேஷு ஸ்ரீ வெங்கடாபிமுகான் ததீய மங்களாசாசனைக பராயணான் தான் திவ்யசூரீனபி யதாவிதி அர்ச்சாரூபேண பிரதிஷ்டாபயாமாச என்று அனந்தாழ்வான் எழுதி வைத்தார். அதனால ராமானுஜர் என்ன பண்ணாராம், மலை அடிவாரத்துல ஆழ்வார்களை பிரதிஷ்டை பண்ணாராம். ஏன்னா ஆழ்வார்கள் இல்லைன்னா, ஆழ்வார்களுடைய செந்தமிழ் இல்லைன்னா நாம் எப்படி திருவேங்கடமுடையானை அனுபவிக்க முடியும்? அப்போது பாருங்கள், ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழுக்கு பாடுபட்ட ஆழ்வார்களுடைய பெருமைகளையும், ஏன்னா தமிழ்ல அந்த பக்தியை நமக்கு எடுத்து கொடுத்தார்கள் ஆழ்வார்கள். அதனால அந்த தமிழ் பாசுரங்கள் அருளிய ஆழ்வார்கள் பெருமையை ஆயிரம் வருஷம் முன்பே எடுத்து காட்டினவர் ராமானுஜர். அதனாலதான் இன்றைக்கும் திருமலை அடிவாரத்துல ஆழ்வார்களை நாம சேவிக்கிறோம்னா ராமானுஜர் பிரதிஷ்டை செய்தார் என்று அனந்தாழ்வான் எடுத்து காட்டுகிறார். இதுவும் ராமானுஜர் செய்த தொண்டு. இதுவரை நாம திருமலை போனதுக்கும் இதுக்கப்புறம் இனி நாம் செல்லும் திருமலை யாத்திரைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கும். அங்க பார்க்கும் இடத்துல எல்லாம் இனி நமக்கு ராமானுஜர் தெரிவார். இது எல்லாத்துக்கும் மேல மலை ஏறி செல்கிறோம் அல்லவா, மலை ஏறுற இடத்துல பார்த்தேன்னா ஒரு புளிய மரம் இருக்கும். அவசியம் அந்த கீழ திருப்பதியில உள்ள புளிய மரத்தை நாம சேவிக்கணும். அதை பார்த்தாலே ராமானுஜர் ஞாபகம் நமக்கு வரணும். என்ன காரணம்னா, ராமானுஜர் ஸ்ரீராமாயண காலக்ஷேபத்துக்காக திருமலையில் உள்ள தன்னுடைய மாமாவான திருமலை நம்பிகளை நாடி செல்கிறார். அவர்தான் ராமானுஜருக்கு ராமாயணம் காலக்ஷேபமாக சாதிக்கணுங்கிறது ஆளவந்தாருடைய நியமனம். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணிட்டார், கீழே திருப்பதி வரைக்கும் போனவர் மலைக்கு மேல ஏறல, அங்கேயே நின்னுட்டார். திருமலை நம்பி வந்து வரவேற்றார். அப்போ ராமானுஜர் சொன்னாராம், இந்த மலையே பெருமாளுடைய வடிவம், ஆழ்வார்கள் எல்லாமும் ஏறல, அடியேனும் ஏறமாட்டேன்னார். ஆனா பின்னாடி ரொம்ப முக்கியமான காரணங்களுக்காக, ஏன்னா இப்போ ஒரு பெருமாளுக்கான காரியம், இப்போ பெருமாளே இன்னார்னு நிரூபிக்க வேண்டிய காரியம், சங்கு சக்கரம் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு, அதற்காக ஏறினார்னா அது பொது காரியம், பகவத் கைங்கரியம். இப்போ தான் ராமாயணம் கத்துக்கணும்னு சொந்த காரியத்துக்காக ஏறமாட்டேன்னு விட்டார். அப்படி அதை மீறி ஏறணும்னா மண்டியிட்டு வேணா ஏறுவேனே ஒழிய இந்த மலைக்கு மேல் நான் ஏறமாட்டேன் என்று சொல்லிட்டார் ராமானுஜர். அதனாலதான் ரொம்ப தேவை ஏற்பட்டாலே ஒழிய, அவசியம் ஏற்பட்டாலே ஒழிய மலைக்கு மேல ராமானுஜர் ஏறமாட்டாராம். ஆனா ஒரு பொது காரியமாக வேண்டியிருக்கு, ஒரு கைங்கரியம் பண்ண வேண்டியிருக்குன்னா அந்த சமயம் மட்டும் ஏறுவது என்று வழக்கம் கொண்டிருந்தார். அதனால திருமலை அன்பிகள் பார்த்தார். அப்ப காலக்ஷேபத்துக்கு என்ன பண்றதுன்னு கேட்டார். கீழே திருப்பதியில ஏதோ புளிய மரம் இருக்கு, இந்த புளிய மரத்தடியிலேயே காலக்ஷேபம் பண்ணலான்ட்டார் ராமானுஜர். ஏன்னா பகவான் திருமாலுடைய அடியார்களுக்கு, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு புளிய மரம்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே புளிய மரத்தடியில் தானே ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வார் எழுந்தருளி இருந்தார். அதனாலதான் பாருங்க, perumal கோவில் புளியோதரைன்னா அது தனி ஃபேமஸ். வேற எங்கேயுமே புளியோதரை அப்படி இருக்க மாட்டேங்கிறது பாருங்க. ஏன்னா அது நம்மாழ்வாருடைய பாசுர மணம், அந்த திருப்புளி ஆழ்வார் புளிய மரத்தின் மணம் நீங்க perumal கோவில் புளியோதரையில பார்க்கலாம். அப்ப ராமானுஜர் சொன்னார், இந்த புளிய மரம் இருக்கு, இங்கேயே காலக்ஷேபம் பண்ணிடலாமேன்னார். இப்போ திருமலை நம்பிகளுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். அவர் என்ன பண்ணணும், கார்த்தால பெருமாளுடைய திருவாராதனம் மலைக்கு மேல நடக்கும். அந்த திருவாராதனத்தை பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் கீழே திருப்பதிக்கு வரணும். ராமானுஜர் கீழே திருப்பதியிலேயே தம்முடைய அனுஷ்டானங்களை நிறைவு செய்து இந்த புளிய மரத்தடிக்கு வந்துருவார். அதுக்கப்புறம் காலக்ஷேபம் மாத்தியானிகம் ஆனவாரே அவருக்கு பிக்ஷை, ராமானுஜருக்கான பிக்ஷையை திருமலை நம்பிகளை வழங்கி விடுவார். மாலை வரை காலக்ஷேபம் தொடரும். மாலை ஆனப்புறம் மறுபடியும் திருமலை நம்பிகள் மலைக்கு மேல போய் மலையப்பனுக்கு சாயந்தர திருவாராதனத்துல பங்கேற்பார். ராமானுஜர் தமக்குரிய அனுஷ்டானங்களை பண்ணி பூர்த்தி பண்ணிடுவார். இப்படி நடந்துட்டு இருக்கு.
இந்த நிலையில என்னாச்சு, ஒரு நாள் திருமலை நம்பிகள் கார்த்தால பெருமாளுக்கு திருவாராதனம் பண்றார். அப்போ மலையப்பனை பார்த்து சொன்னாராம், இந்த மத்தியான திருவாராதனத்துல உச்சிக்கால பூஜையில உன்னோட என்னால இருக்க முடியலே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னாராம். அப்போ அவர் பக்திக்கும் நம்ம பக்திக்கும் உள்ள வேறுபாடு பாருங்கள். கார்த்தால மாலை ரெண்டு வேளை பெருமாளை சேவிக்கிறார். இந்த மத்தியானம் ஒரு வேளை சேவிக்க முடியலைங்கிறதே அவருக்கு வருத்தமா. நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வந்தா போறோம், இனிமே ஒரு வருஷம் வேண்டாம்னு நாம உட்காந்துருவோம். அவர் பாருங்கள், காலையும் மாலையும் தான் உன்னை சேவிக்கிறேன், மதியம் உன்னோட இருக்க முடியலையேன்னார். திருமலையப்பன் சொன்னானா, நீங்க என்னோட இருக்கலேன்னு சொல்றேளே, நான் உங்களோட தானே இருக்கேன்னா. புரியலையேன்னார். நீங்க கீழே போங்கோ, நான் காட்டுறேன்ட்டான் பகவான். திருமலை நம்பிகளும் கீழே வந்தார். அன்றைக்கு ராமானுஜருக்கு காலக்ஷேபம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ராமானுஜரோடு எம்பார், ராமானுஜருடைய சித்தி மகனான எம்பார், அவரும் காலக்ஷேபம் கேட்டுன்னு இருக்கார். அப்போ திடீர்னு அங்கே ஒரு வாசனை கேட்டதாம். வாசனை ஒன்று தென்பட்டது. என்ன வாசனை? இதை அனந்தாழ்வான் வெங்கடாச்சல இதிகாசமாலால வர்ணிக்கிறார். மிருகமத கஸ்தூரி கனசார குங்கும குசும பகுல பரிமல கும குமித தச திசௌ சந்தன குசும துளசீதல பட்டல சத்கிருதௌ ஸ்ரீ வெங்கடநாத திவ்யாங்கிரி பிராதுரபூதாம். அப்ப என்ன வாசனைனா பச்சைக்கற்பூரம், குங்குமப்பூ, சந்தனம், துளசி, மல்லிகை மலர், இதெல்லாம் கலந்தா என்ன ஒரு வாசனை வருமோ அப்படி ஒரு வாசனை தென்பட்டதாம். இந்த வாசனை எங்க இருக்கும்னா திருமலையப்பனுடைய கர்ப்ப கிரகத்துல தான் இருக்கும். அதே வாசனை அதை நுகர்ந்தார் திருமலை நம்பி. மலையப்பன் தான் வந்திருக்கான்னார். எதிர்த்தாப்புல பார்த்தா பெருமாளே காட்சி அளித்து விட்டார். அப்போ அவன் நம்ம கூடவே இருக்கான், மலையப்பன் நம்மை காத்து கொண்டுதான் இருக்கிறான். அதை நாம புரிந்து கொண்டோமா இல்லையாங்கிறத வந்து ஒரு கேள்விக்குறியாவே வச்சுப்போம். மலையப்பன் நம்ம கூட இருந்து நம்மை ரட்சித்து கொண்டு இருக்கிறான்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வியந்து போனார் திருமலை நம்பி. அதோ பெருமாள்னார். ராமானுஜரும் எம்பாரும் அவரை பார்த்து அமர்ந்தபடி காலக்ஷேபம் கேட்டு இருந்தார். இருவரும் திரும்பினார்கள். மலையப்பன் காட்சியளிக்கிறான். அவன் திருவடியை பற்ற ஓடினார்கள். perumal மறைஞ்சுட்டார். ஆனா அங்கே உள்ள ஒரு பாறாங்கல், அந்த கல்லிலே பார்த்தால் perumal தன் திருவடியை பதிச்சுட்டு போயிருந்தாராம். அதுக்கு மேல ஒரு மாலை இருந்தது. அந்த மாலையை பார்த்தா கார்த்தால மலையப்பன் திருவடிவாரத்துல எந்த மாலை அணிந்திருந்தானோ அதே மாலை அங்க இருக்கு. அப்ப ராமானுஜர் பார்த்தாராம், ஸ்ரீவாரி பாதம்னு அங்கேயே அதை எழுந்தருளை பண்ணிட்டார். இன்றைக்கும் சேவிக்கலாம். திருமலையில அலிப்பிரியிலேருந்து நம்ம மலை ஏறி போறோம் இல்லையா, அங்க புளிய மரத்தடியில ஸ்ரீவாரி பாதம் என்று ராமானுஜர் ஏற்படுத்தி வைத்தார். ஏன்னா கருணையே வடிவெடுத்தவர் ராமானுஜர். அந்த காலத்துல அந்த திருமலைக்கு எத்தனையோ பேர் ஏற முடியாத சூழல்லாம் இருந்தது. இன்னைக்கு வந்து நமக்கு காரு எல்லாத்துலையும் இருக்கு, நம்ம பஸ்ஸு காரு எல்லாத்துலையும் மலை மேலே ஏறுறோம். வயதானவர்கள், மூட்டு வலி உள்ளவர்கள் அந்த மலை ஏழு மலை ஏறி போய் சேவிக்கணும்னா எப்படி செல்வார்கள்? அதனால இங்க perumal திருவடியை ராமானுஜர் பிரதிஷ்டை செய்து என்ன சொன்னாராம், ஒருவேளை ஏழு மலை ஏறி போய் பகவானை சேவிக்க முடியாதவர்கள் இதோ பகவானுடைய திருவடி இருக்கே ஸ்ரீவாரி பாதம், இதை சேவிச்சாலே ஏழு மலை ஏறி போய் பகவானை சேவிச்சா என்ன பலனோ அது கிடைக்கும் என்று சொல்லி அவன் திருவடியை மலையடிவாரத்திலே ராமானுஜர் பிரதிஷ்டை செய்து வைத்தார். அதனால இன்றைக்கும் நாம போய் மலை ஏறுறோமா, அந்த திருவடியை சேவிக்கிறோம். ராமானுஜருக்கு ஒரு நன்றி நாம் சொல்ல வேண்டும். இதுவும் ராமானுஜர் செய்த கைங்கரியம்.
இந்த ராமாயண காலக்ஷேபம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ யுத்த காண்டத்துல விபீஷ்ண சரணாகதி கட்டம் வந்ததாம். அதை சொல்லி கொண்டு இருக்கும்போது ஒரு கூட்டம் ஒரு சாக்கு முட்டையோடு வந்து திருமலை நம்பிகளையும் ராமானுஜரையும் அடிபணிந்தார்கள். என்ன விஷயம்னு இவர்கள் கேட்க அவ அந்த மூட்டையை எடுத்து கொடுத்தாளாம். திருமலை நம்பி கையலம்பிட்டு மூட்டையை பிரிச்சு பார்த்தா அதுல ஐந்து விக்கிரகம் இருக்கு. ராமன், லக்ஷ்மணன், ஹனுமான், சுக்ரீவன், அங்கதன் இவாளுடைய திருமேனி எல்லாம் இருந்தது. என்ன விஷயமா கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டார். அப்போ அவர்கள் சொன்னார்களாம், நாங்கள்லாம் வைகை கரையில் உள்ள குருவித்துறைங்கிற கிராமத்திலேருந்து வரோம். எங்க ஊர்ல விஸ்வம்பரருங்கிற முனிவர் விபீஷ்ண சரணாகதி கட்டத்தில் உள்ள இந்த மூர்த்திகளை பிரதிஷ்டை பண்ணியிருந்தார். விபீஷ்ண சரணாகதி கட்டம் உங்களுக்கே தெரியும். ராமனும் லக்ஷ்மணனும் நின்று கொண்டிருக்கிறார்கள். விபீஷ்ணன் சரணாகதி பண்ணி காத்துன்னு இருக்கான். ராமன் அவனை ஏத்துக்கலாமான்னு கேட்கறான். கைப்புகர் பாலனோ கழியற் பாலனோன்னு கேட்கறான். இங்க சுக்ரீவன் ஏத்துக்காதேன்னா, இங்க ஹனுமான் அவன் நல்லவன் ஏத்துக்கோன்னார். சுக்ரீவன் கெட்டவன் ஏத்துக்காதேங்கிறான், ஹனுமான் நல்லவன் ஏத்துக்கோங்கிறார். ராமன் சொன்னான், நல்லவனோ கெட்டவனோ வந்துட்டா ஏத்துப்பேன், எங்கே விபீஷ்ணன் அப்படின்னு அங்கதன்ட்ட கேட்டான். அதோ விபீஷ்ணன் அங்கதன் காட்டுகிறான் இந்த காட்சி. அப்ப ராமன் லக்ஷ்மணன் நிற்கிறார்கள். ஏற்காதேன்னு சொல்லும் சுக்ரீவன், ஏற்கலாம்னு சொல்ற ஹனுமான், அதோ விபீஷ்ணன்னு காட்டும் அங்கதன். இந்த ஐந்து மூர்த்திகள் இவாளை கொண்டு வந்து சமர்ப்பிச்சாலாம். என்னன்னா, குருவித்துறையில் கோவில் கொண்டு இருந்த இந்த perumal அங்கே அர்ச்சகர்கள் கனவுல தோன்றி, ஊர்ல ஒரே சலசலப்பா இருக்கு, உனக்கு முதல் மரியாதையா எனக்கு ஒரு முதல் மரியாதையா, இந்த மாதிரிலாம் சண்டை வருது. perumal சொல்லிட்டாராம், இந்த சண்டையெல்லாம் போடுற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அமைதியா இருந்தாதான் perumal இருப்பார். அதனால அவர் சொல்லிட்டாராம், ராமானுஜர் இருக்கிற இடத்துல தான் சண்டை சச்சரவே இருக்காது, திருமலையில இருக்கார், என்னை அங்க கொண்டு போய் சேர்த்துருங்கோன்னு perumal சொன்னார், அதனால உங்ககிட்ட கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப ராமானுஜர் பார்த்தாராம், இது எங்களுக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா இப்போ திருமலை நம்பிகள் இதே விபீஷ்ண சரணாகதி கட்டத்தை தான் இவருக்கு காலக்ஷேபமா சொல்லிட்டு இருக்கார். அதை சொல்லும் போது இந்த கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அதே பெருமாளே வந்துட்டாரேன்னு பரவசப்பட்ட ராமானுஜர் ஒரு சீத்தையின் விக்கிரகத்தையும் எழுந்தருளை பண்ணி திருமலை கர்ப்ப கிரகத்துல சீதாராமர்களுக்கு கல்யாணோத்சவத்தை பண்ணி வச்சு கர்ப்ப கிரகத்திலே பிரதிஷ்டை பண்ணிட்டார். இன்றைக்கும் திருமலை கர்ப்ப கிரகத்துல ராமன், சீத்தை, லக்ஷ்மணன், ஹனுமான் அந்த திருமேனிகளை சேவிக்கலாம். சுக்ரீவன், அங்கதன் மடப்பள்ளிக்கு அருகே நாம் சேவிக்கலாம். ஆக இதை ராமானுஜர் பிரதிஷ்டை பண்ணார். நம்ம திருமலையில கர்ப்ப கிரகம் முன்னாடி நின்னாலே ஜருகண்டின்னு தள்ளிடுறா, அதனால உள்ள இதெல்லாம் அவ்வளவு தூரம் நின்று சேவிக்க முடியல. ஆனா இன்றைக்கும் உள்ளே ராமன், சீத்தை, லக்ஷ்மணன், ஹனுமான் நால்வரும் எழுந்தருளி இருக்கிறார்கள். அப்ப சிலர் கேட்டாலாம், இது விபீஷ்ண சரணாகதி காட்சி தானே, அதுல சீத்தையே பக்கத்துல கிடையாதுன்னு கேட்டா.
இவர் ராமாயண காலக்ஷேபம்லாம் கேட்டுட்டு இப்படி பிரதிஷ்டை பண்ணலாமா ராமானுஜர்னா? காரணம் சொன்னார். அது அவதார காலத்துல சீத்தை அப்ப பக்கத்துல இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அர்ச்சாவதாரம்னு கோவில்ல பெருமாளை வழிபடும் போது பிராட்டி இல்லாத வெறும் பெருமாள்னு வழிபடவே கூடாது, பிராட்டியோடு தான் வழிபட வேண்டும், அது கோவில் முறை. அதனால சீத்தையோடு ராமனை எழுந்தருளை பண்ணி உள்ள பிரதிஷ்டை பண்ணார். இதுவும் ராமானுஜர் செய்த கைங்கரியம். இவை மட்டுமா, இன்னும் எத்தனை எத்தனை சொல்லிண்டே போகலாம். அதாவது சில கட்டுப்பாடுகள் திருமலைக்குன்னு ராமானுஜர் ஏற்படுத்தியிருக்கார். அதை சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். முதல் விஷயம் என்னன்னா, அந்த திருமலை மலைக்கு மேல பெருமாளை தவிர யாருமே மாலை அணியக்கூடாது. இது ராமானுஜர் ஏற்படுத்தி வைத்த கட்டுப்பாடு. அதனாலதான் மாலை பிரசாதம் நம்ம கொடுக்க மாட்டா, நம்ம யாருமே மாலை சாத்திக்க கூடாது. பெருமாளுடைய மாலைகளையுமே எடுத்து களைவதற்கு அவர்கள் வேறு வழி வைத்திருக்கிறார்கள். அதனால மாலை என்றால் அந்த மலையில அது பெருமாளுக்கு மட்டும்தான் மாலை. அந்த மலையில் விளைந்த காய் கிழங்கு இது எதையுமே மலையப்பனுக்கு அர்ப்பணிக்காம நாம சாப்பிடக்கூடாது. அடுத்தது, அந்த மலையில கைங்கரியம் பண்ணுபவர்கள் கூட முக்கியமானவர்கள் மட்டும்தான் தங்கணும்னு ஒரு வரையறை வச்சுட்டார் ராமானுஜர். மற்றவர்கள்லாம் கீழே திருப்பதியில தங்கிண்டு மேல போயிட்டு வரலாம்னா அந்த மாதிரி செய்யுங்கள். ஏன்னா நம்ம தங்கி இருக்கோம்னா மலமூத்திரங்கள் எல்லாமே அங்கே தானே கழிப்பது போல ஆகும். எதுக்கு அந்த மலையில அதெல்லாம் பண்ணணும்? ஸோ ரொம்ப முக்கியமானவர்கள், பெருமாளுக்கு கூடவே இருந்து கைங்கரியம் பண்ண வேண்டியவர்கள், அவர்கள் மட்டும்தான் மலையில் தங்க வேண்டுமே ஒழிய மற்றவர்கள் மலைக்கு மேல் தங்கக்கூடாது. அடுத்து திருமலையில நம்ம கிரகார்ச்சை, நம்ம வீடு அமைத்திருக்கிறோம், வீட்டுல உள்ள பெருமாளுக்கு பூஜை பண்றோம்னா அதற்கு என்ன பண்ணணும்னா முதல்ல மலையப்பனுக்கு பிரசாதம் கண்டருளை பண்ணி மலையப்பன் பிரசாதத்தை தான் நம் வீட்டு பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும். திருமலையில வீடு அமைத்தவர்களுக்கு இந்த கட்டுப்பாடு ஏற்படுத்தி வைத்தார். அடுத்தது பாருங்கள், யாருக்காவது ஒரு மரணம் ஏற்படக்கூடிய சூழல், மலையில மேல இருக்கிறவருக்கு மரணம் ஏற்படும் சூழல் வருதுன்னா முன்னாடியே அவரை கீழே அழைத்து வந்து விட வேண்டும். ஏன்னா மலைக்கு மேல ஒரு மரணம்ங்கிறது வேண்டாம். அப்படியே ஒரு வேளை மலையில் மரணம் அடைந்து விட்டாலும் கூட அங்க சம்ஸ்காரம் பண்ணக்கூடாது, கீழே திருப்பதிக்கு கொண்டு வந்து அதன் பின் தான் சம்ஸ்காரம் செய்ய வேண்டும் என்று காட்டினார். அடுத்து அந்த மலையில் வாழக்கூடிய மிருகம் பறவை எதையுமே கொல்லக்கூடாது, எக்காரணம் கொண்டும் கொல்லக்கூடாது என்று ராமானுஜர் சாதிச்சார். ஏன்னா மலையப்பனை அனுபவிப்பதற்காக எத்தனையோ நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் அவர்களெல்லாம் கூட வந்திருப்பார்கள் அல்லவா, அதனால அந்த அபச்சாரம் பண்ணக்கூடாது. அடுத்து அந்த திருமலையப்பனுடைய திருக்கோவிலை சுற்றிய வீதிகள் இருக்கும் இல்லையோ, அந்த வீதிகள்ல செருப்பு அணிந்து கொண்டு நடக்கக்கூடாது. வாகனங்களில் அந்த வீதிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது திருமலை கோவிலை சுத்தின வீதிகள் இருக்கு இல்லையா, அந்த வீதியில வாகனங்கள்ல பயணிக்க கூடாது என்று இத்தனை நெறிமுறைகள் இது ராமானுஜர் ஆயிரம் வருஷம் முன்னாடி திருமலையில ஏற்படுத்தி வைத்தாராம். அப்ப எவ்வளவு எவ்வளவு கை, இவ்வளவுதான் இல்லை, ஆனா இதுவே எவ்வளவு இருக்கு பாருங்க. இத்தனையும் பண்ணதுனாலதான் அந்த மலையப்பன் பார்த்தான், நீங்க தான் எனக்கு ஆச்சாரியன்ட்டான் ராமானுஜரை பார்த்து. அதனால இன்றைக்கும் திருவேங்கடமுடையான் ராமானுஜருக்கு சிஷ்யன்.
ராமானுஜர் மலையப்பனுக்கு ஆச்சாரியன். ஏன்னா ஆச்சாரியன்கிறவர் என்ன பண்ணுவார்? சங்கு சக்கரம் கொடுப்பார், தோல்ல சங்கு சக்கரம் பொறிப்பார். மலையப்பனுக்கே அந்த சங்கு சக்கரத்தை கொடுத்து சமாசிரயணம் பண்ணி வைத்தவர். அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான் என்று ராமானுஜருக்கு திருநாமமே உண்டு. அப்போ பெருமாளுக்கே சங்கு சக்கரம் கொடுத்தவர், சமாசிரயணமே பண்ணி வச்சுட்டாருன்னு வச்சுக்கலாம். ஆகையினால ஆச்சாரியன். அதனாலதான் மலையப்பனே என்ன பண்ணானா, ராமானுஜரை அழைத்து நீங்கள் எனக்கு வேதாந்தத்தின் சாரத்தை, எல்லா வேத உபனிஷத்துகள் என்ன சொல்றது அந்த சாரத்தை ஒரு உபன்யாசமாக சொல்ல வேண்டும்னு மலையப்பன் சிஷ்யனா நின்னுண்டு கேட்டான். ராமானுஜரை ஆசனத்துல அமர்த்தினானோ. அப்போ ராமானுஜர் வேதங்களின் சாரத்தை மலையப்பனுக்கு எடுத்துரைத்தார். அதுதான் வேதார்த்த சங்கிரகம்னு ராமானுஜர் அருளிய நூலாக உருவானது. அது ஒரு ஆஃப் அன் அவர் உபன்யாசமா மலையப்பனுக்கு ராமானுஜர் சொன்னதுதான் பின்னாடி நூலாக உருவானது என்று ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு அதனாலதான் பாருங்கள் ரெண்டு விஷயம். திருமலையில மலையப்பன் திருக்கோவிலுக்குள்ள ராமானுஜரை தவிர வேற எந்த ஆழ்வார் ஆச்சாரியருக்கும் விக்கிரகம் கிடையாது. ராமானுஜருக்கு மட்டும்தான் திருமேனி. ரெண்டு, அந்த திருமேனியிலையும் பாருங்கள், ராமானுஜர் அமர்ந்த திருக்கோலத்துல எழுந்தருளி இருப்பார். மலையப்பன் எப்படி இருக்கார்? நின்றுட்டு தானே இருக்கார். ராமானுஜர் உட்கார்ந்து இருக்கார். என்ன காரணம்னா அவர் ஆச்சாரியனாக்கிட்டான், உட்கார வச்சுட்டான், தான் சிஷ்யனா இருக்கான், அதனால மலையப்பனே நின்று கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஏற்றம் பெற்று இன்றைக்கும் திருமலை திருவரங்கம் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான்னு ராமானுஜரை சொல்கிறோம். அதுக்கு மட்டும் இல்ல, திருமலையின் செல்வத்தையும் திருத்தி வைத்தவர் ராமானுஜர் தான். அப்படி அத்தனை அத்தனை கைங்கரியம் மலையப்பனுக்காக ராமானுஜர் செய்திருக்கிறார். இதை கேட்க கேட்கிற பாக்கியம், அனுபவிக்கிற பாக்கியம், சொல்ற பாக்கியம் அத்தனையும் நமக்கு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அவர்களுடைய ஏற்பாட்டாலே கிடைத்தது. அதனால இந்த பிரம்மமொக்கட்டை நிகழ்ச்சியிலே இன்று ராமானுஜர் எப்படியெல்லாம் திருமலையப்பனுக்கு கைங்கரியம் பண்ணாருங்கிறத பார்த்தோம். இதை கேட்ட ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்குமே அந்த ஸ்ரீனிவாச perumal, பத்மாவதி தாயார், அலமேல்மங்கை தாயாரின் கேள்வனான மலையப்பனுடைய அருளும், எம்பெருமானை விட ஏற்றம் பெற்ற எம்பெருமானார் ராமானுஜருடைய அருளும் பரிபூர்ணமாக கிட்ட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாளை ராமானுஜருடைய ஒரு சிஷ்யர் அவர் எப்படி மலையப்பனுக்கு கைங்கரியம் பண்ணார்? ஏன்னா இந்த புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்பார்கள். அதனால தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும். ராமானுஜருடைய சிஷ்யர் எப்படி கைங்கரியம் பண்ணார்? அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.